வீட்டில் எலுமிச்சை பழம் வைத்தால் அழுகி போகிறதா அல்லது காய்ந்து போகிறதா? எது நன்மை தரும்? தேவகனி என்று அழைக்கப்படும் இந்த எலுமிச்சங்கனி நல்ல விஷயங்களுக்கு நிறையவே பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக சுப காரியங்களுக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் இந்த எலுமிச்சை ஆன்மீக ரீதியாக பல்வேறு சக்திகளை தன்னுள் கொண்டுள்ளது. எலுமிச்சங்கனியை கோவிலிலிருந்து வாங்கி வந்து வீட்டில் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இந்த எலுமிச்சை எவ்வளவு சீக்கிரம் அழுகி போகிறதோ அந்த அளவிற்கு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளும் அழுகி போகும் என்கின்ற ஐதீகம் உண்டு. கோவிலிலிருந்து வாங்கி வரும் எலுமிச்சை பழம் அழுகினால் வீட்டில் இருக்கும் கெட்டது உங்களை விட்டு விலகிவிட்டது என்று அர்த்தம். அதே வாங்கி வந்த எலுமிச்சங்கனி காய்ந்து போகிறது என்றால் வீட்டில் எந்தவிதமான அதீத சக்தி படைத்துள்ள கெட்ட சக்திகளும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளலாம். தரித்திரங்கள் பீடைகள் ஒழிந்து குடும்பத்தில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்ததாக இருக்கு என்பதுதான் இதன் அர்த்தம். எப்பொழுதும் கோவிலிலிருந்து எலுமிச்சம்பழத்தை வாங்கி வரலாம் அல்லது நீங்கள் காசு கொடுத்து கடையிலிருந்து எலுமிச்சம்பழத்தை வாங்கி வரலாம். இதை விடுத்து வேறு ஒருவருடைய கைகளிலிருந்து எலுமிச்சம்பழத்தை வாங்கக்கூடாது. குறிப்பாக உங்களுக்கு கெட்டது நினைப்பவர்கள், உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் கைகளிலிருந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கட்டாயம் வாங்கவே கூடாது. இது உங்களுக்கு மேலும் பிரச்சனைகளை ஏற்படுத்துமே தவிர நன்மைகள் எதுவும் செய்யாது.